நேற்றைய தினம் ஒரு ஓட்டம் ஒன்றுக்கு போயிருந்தேன் என்ன.
ம்.
ஸோ ஒரு நாலு மணி அளவில் ஒரு ஓட்டம் ஒன்றுக்கு போயிருந்தேன் நான். ஆனால் நான் போன டைமில் வந்து பார்த்தேன்னு சொன்னால் அவங்களுடைய வீட்டில் ஒரு பயங்கர சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஸோ அதால் வந்து எனக்கு ஓட்டமும் இல்லை, அங்கே போய் ஓட்டமும் ஓடையில் மனக்கவலையோடையும் பயத்தோடையும் தான் திரும்பி வந்தது என்ன.
ஓ
ஸோ அப்படியான ஒரு சம் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
ஓகே, மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ரெண்டு பிளாக் அண்ட் பிளாக்
ஆனால் உண்மைக்குமே வந்து சொல்லி போடல என்ன.
சொல்லி படலை. நானும் ஏன் இந்த சட்டை முதல்ல எடுத்து போட்டுட்டேன் வீடியோ எடுக்க. அப்புறம் அப்புறம் இப்போ வசந்தம் தானும் தண்டவாடல தண்டரைக்கு இருந்து எடுத்து போட்டு
ஓ நானும் போடுறேன். நான் வந்து என்னென்னு சொல்கிறேன், ஒரே மாதிரி உடுப்பு போடணுமென்ற ஒரு அபிப்பிராயத்தில் உண்மைக்குமே வந்து போடையில் சும்மா எதர்ச்சியாக போட்டதானே என்ன.
போட்ட நாங்கள் அது சோடியாக வந்துட்டு ம்
ஓ சோடியாக வந்துட்டு அது என்னென்னு சொல்கிறது, கடவுள் நியமிக்கிறார் போலேக்கு என்ன.
சோடியா போட சொல்லி ஆ
ஓ ஓகே, அப்போ நேற்றைய தினம் வந்து காணொளி பதிவு செய்யலை. சில பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்திருப்பீங்க, அதாவது வந்து எங்களுடைய காணொலியை வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்திருப்பீங்க. நேற்றைய தினம் காணொளி பதிவு செய்யலை. ஸோ அது என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் ஒரு ஓட்டம் ஒன்றுக்கு போயிருந்தேன் என்ன.
ம்
ஸோ ஒரு நாலு மணி அளவில் ஒரு ஓட்டம் ஒன்றுக்கு போயிருந்தேன் நான். அதுவும் வந்து கல்லியங்காட்டுக்கு போகணுமென்று சொல்லி அந்த ஒரு பகுதிக்கு ஓட்டம் ஒன்றுக்கு போயிருந்தேன் நான். ஆனால் அங்கே போய் ஓட்டமும் ஓடையில் மனக்கவலையோடையும் பயத்தோடையும் தான் திரும்பி வந்தது என்ன.
ஓ
ஸோ அப்படியான ஒரு சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் அந்த பகுதியில் நடந்தது. அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச, அதாவது எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள் என்னை வந்து ஓட்டத்துக்கு ரெண்டு நாளைக்கு முதலே புக் பண்ணியிருந்தவங்க. ஸோ அதன் வகையில் நேற்றைய தினம் ஓட்டத்துக்கு நான் போயிருந்தேன். ஸோ இங்கேருந்து எப்படியும் ஒரு மூன்றரை முக்கால் இருக்கும் என்ன.
போவேன் நீங்கள்
ஓ மூன்றரை முக்கால் மூன்றரை இருக்கும். அப்போ நான் கள்ளியங்காட்டு பகுதியில் போய் அந்த வீட்டடியில் போய் இறங்குறேன். ஸோ அவங்க வந்து எனக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்டுவாங்க. ஸோ அந்த லொக்கேஷனை பார்த்து கொண்டு அவங்களோட வீட்டடியில் போய் இறங்குறேன். அப்போ நான் இறங்கின நேரம், ஸோ நான் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு போயிருந்தவங்க என்ன. ஸோ அதாவது வந்து என் கார் புக் பண்ணி நல்ல ஒரு காரியத்துக்கு போயிருந்தவங்க. ஆனால் நான் போன டைமில் வந்து பார்த்தேன்னு சொன்னால் அவங்களுடைய வீட்டில் ஒரு பயங்கர சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஸோ அதால் வந்து எனக்கு ஓட்டமும் இல்லை,
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, பயம் ஏற்பட் மற்றது பயம் ஏற்பட்டதான் உண்டு.
கல்யாணம் கட்ட போய் பார்த்துட்டு வந்து ம்
அப்போ நீங்கள் சொல்லுங்க அந்த கதை என்னண்டு.
நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட நீங்கள் சொன்னால் தான் வசந்த் அந்த இதாக இருக்கும்.
உங்களுக்கு நான் சொன்னேன் தான் கேட்ட நீங்கள் தானே.
ச நீங்கள் சொன்ன அது தெரியுமென்றாலும் உங்களோட வாயால் சொன்னால் தான் நல்லா இருக்கும். நான் சொன்னேன்டா கதையை விட்டு விட்டு சொல்ல வேண்டிய அவர். அப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, நானே திரும்ப சொல்கிறேன்னு சொல்லுங்க. அப்போ உங்களோட வாயாலே சொன்னால் நல்லா.
சரி ஓகேப்பா, நான் ஆசைப்படுது பார்த்தீங்களா பாசத்தை.
தோடு வரன்ட்டு இல்லை, தோடு வரன்ட்டு தோல் கலந்து
ஆ ஓகே. அப்போ நேற்றைய தினம் அவங்களுடைய வீட்டை போனேன். அப்போ அவங்களுடைய வீட்டில் வந்து எல்லாருமே நின்றாங்க. அப்போ அவங்களும் வந்து வழிகிட்டு தான் நின்றாங்க. அதாவது வந்து அந்த ப்ரோக்ராமுக்கு போகிறதுக்காக வழிகிட்டு தான் நின்றவங்க. அப்போ நானும் கொண்டே கார் அவங்களுடைய வாசலுக்கு விட்டுட்டு அவங்க வரும் வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டேன். ஒரு சத்தம் ஒன்று அவங்களுடைய வீட்டிலேருந்து கேட்டுச்சு. ஸோ ஒரு சத்தம் ஒன்று கேட்க அப்போ நான் வந்து உள்ளுக்க போகையில் வெளியில் நின்றேன். எங்கே சத்தம் கேட்குன்னு தெரியாமல் இருக்க திரும்பவும் பயங்கரமாக ஒரு சத்தம் கேட்க அப்போ பக்கத்தில் இருக்கிற அயலாக்கள் எல்லாம் அவங்க வீட்டுக்குள்ளே ஓடிச்சினோம். அப்போ நானும் இதுவாக போனேன் உள்ளுக்கு. ஸோ நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பாண்டு சொல்லி போகல, நான் வந்து நார்மலாக நடந்து உள்ளுக்க போனேன். அப்போ உள்ளுக்க போக ஒரு அண்ணா ஒரு ஆள், இப்படியும் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு தான் பெறும். அந்த அண்ணாவுக்கு வந்து சுவர் இருந்திருக்கு. அதாவது வந்து இப்போ ஒரு மூன்று நாலு வருஷமாக அவருக்கு வந்து சுவர் இருக்குன்றதை அறிஞ்சு அவர் வந்து குளிசை பாவிச்சு கொண்டு வந்திருக்கார். குளிசை பாவிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரிங்ஸ் பாவிக்கிறாள். அதுலேயும் வந்து ரிங்ஸில் வந்து சரியாக மூழ்கி போயிருக்கிறாள்லான் அவர். அப்போ அடிக்கடி வந்து ரிங்ஸும் பாவிச்சு கொண்டு வந்திருக்கார்.
குடிக்கிறது ரிங்ஸ் சொல்கிறேன், குடிக்கிறது சொல்லுவேன்.
ஆ சரியா குடிக்கிறார். ஸோ அப்படியான ஒரு ஆள்லாம் அப்போ ச அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டு இருந்திருக்கார். ஸோ அவங்க வந்து குடும்பத்தோடு இருக்கபடி அவருக்கு வந்து நல்ல சாப்பாடெல்லாம் கொடுக்குறோம். அதாவது வந்து சுகர்காரர் என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட வேணுமோ அப்படியான சாப்பாடெல்லாம் செய்து செய்து கொடுக்குறவையெல்லாம். அப்படி இருந்தும் அந்த அண்ணாக்கு வந்து நேற்றைய தினம் பயங்கர சம்பவம். உண்மைக்குமே வந்து சரியான கவலையாக போட்டது. இந்த கண்ணால் கண்ணீர் வராத குறை தான். அதை விட பயம் எனக்கு. இந்த வீட்டை வந்து இரவு ஃபுல்லாக நித்திரை இல்லை, அப்படியே கை காலெல்லாம் பதட்டம். அப்படியான ஒரு நிலைமை தான் அந்த அண்ணாக்கு நடந்தது. அது என்ன நடந்தது அப்படி என்று சொன்னால், அந்த அண்ணாக்கு வந்து கையும் காலும் இழுத்துட்டுது. ஸோ அந்த சுவர் கூடினா சில பேர் சொல்லுவினம் இல்லை, அந்த தூக்கி எறியும், கோமாக்கு கொண்டு போகும், கையை கால் இழுத்துருமன்ற மாதிரிக்கு, ஆ கண் போகுமுண்டெல்லாம் நிறைய பேர் சொல்லுவேன்.
கண் போகுமா சிலது, கிட்னி போகுமா?
ஆ கிட்னியும் போகுமே.
இல்லை, உங்களை நான் பயப்படுத்துகிற காண்டில் அந்த பொதுவான கருத்தை சொல்கிற மாதிரி
நீங்கள் பாவம் பயப்படுத்த மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் தானே. பாவம் அப்படி ஒரு மனசு உடைச்ச நீங்கள் இல்லை.
இல்லை. இப்போ அப்புறம் அந்த க கதையை கதைக்கிறது
சரி ஓகே. அப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து கையும் காலும் இழுத்துட்டுது. அப்போ எல்லோரும் வந்து குளறினோம். அப்போ தான் நான் ஒன்று யோசிச்சேன், என்னடாப்பா சுகரால் இப்படியும் நடக்குமோ? சுமைக்கும் வந்து கோமாக்கு போனால் பிரச்சனை இல்லை, தலையை சுற்றி எங்கே எரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கையும் காலும் இழுத்துச்சுன்னு சொன்னால் இப்படி ஒரு கொடுமையாக இருக்கும் என்ன.
ஒட்டோக்குள்ள
ஸோ கையும் காலும் இழுத்தது மட்டும் இல்லாமல் அந்த அண்ணா வந்து கதை கேட்க கொன்ன தட்டை வலிக்கிட்டார்.
ஆ அப்போ வே இழுக்க போகுது.
அப்போ அப்போ அங்கே பக்கத்தில் நின்றாக்கெல்லாம் சொல்லிச்சுனோம், அண்ணாக்கு வந்து வாய் முழுக்க போகுது, வேலைக்கு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி எல்லோரும் சொல்லி அந்த அண்ணா வந்து அவசர அவசரமாக எல்லோரும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு போகிற அளவில் பார்த்தவே. ஸோ என்னுடைய காருக்கு ஏண்டு இல்லை, ஆட்டோ கொண்டு ஒரு அண்ணா வந்துட்டவர். அப்போ அந்த ஆட்டோலாம் ஏற்றி கொண்டு போனவே. ஆனால் அந்த அண்ணா கையும் காலும் இழுத்திருந்த அண்ணா கேட்குறார், எனக்கு வாயை கொன்ன தட்டுதோண்டு கொன்ன தட்டு தொன்னுட்டு தான் கதைக்கிறார். அவர் அந்த பயத்தில் திரும்ப திரும்ப கேட்குறார், என்ன எனக்கு கொன்ன தட்டுதோ கொன்ன தட்டுதோண்டு ஒரு அண்ணாவை பார்த்து பார்த்து கேட்குறார். அப்போ அந்த அண்ணா சொல்கிறார், இல்லை கொண்டு ஒன்றும் தட்டாயில்லை, நீ ஒன்றும் பயப்படாத, ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி எதுவும் போட சரியாயிருமென்று சொல்லி மனசை தேத்தி விட்டது. ஆனால் அந்த அண்ணா வந்து சரியாக பயந்துட்டார். ஸோ அவருடைய முகத்தில் வந்து நாங்கள் பார்த்த நாங்கள். ஸோ கையுங்காலும் இழுத்ததுன்றதை விட அவர் வந்து அந்த வே இழுக்க போதுன்றதெல்லாம் சரியான பயமாக பயந்துருக்கார். என்ன சொன்னால் அதைத்தான் குறித்து குறித்து கேட்டவர். வே கொண்டு தட்டுதோ கொண்டு தட்டுதோ. அப்போ எனக்கு விளங்கலை, ஏன் வே கொண்டு தட்டுதோ கொண்டு தட்டுதோ கொண்டு பேர் கேட்குறேன்னு விளங்கலை. அப்போ தான் பக்கத்தில் இருக்கிற அண்ணாவை கேட்டேனே, ஏன் அவர் அப்படி கேட்குறேன்னு சொல்லி கேட்க, வே கொண்டு தட்டினா வாய் இழுத்துருமாமன்று சொன்னவையிலுண்டு.
ம்
அப்போ அதிலேருந்து எனக்கு சரியான பயம். உண்மைக்குமே வந்து நானும் வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன்.
கொண்ட்ரோலே இல்லை வசந்த்.
ஓ விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன். ஸோ சுவரில் என்ன இப்படிலாம் நடக்க போதும் ரெண்டு போட்டு நானும் வந்து என்னென்னு சொல்கிறேன், சோடா அதெல்லாம் குடிக்க விட்டுருந்தாலும் இந்த சாப்பாடு விஷயத்தில் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு அவதானமே இல்லாமல் பிடிச்ச சாப்பாடுன்னு சொல்லி சாப்பிட்டு கொண்டு இருந்துட்டேன். ஸோ எனக்கும் வந்து சில டைமில் வந்து ஒரு தியக்கிற குணம் மயக்கிற குணம் மாதிரி வாரபடியாக ஓ ட்ராவும் அப்படி தான் செய்துச்சு.
அவசியம் இல்லை.
அப்போ நான் வந்து குளிசையை பாவிக்கவே துவங்கிட்டேன். ஸோ நான் வந்து குளிசை பாவிச்சு ஒரு ரெண்டு மூணு நாளாக எனக்கு வந்து அந்த குளிசை ஒத்து வரையில.
ஒத்து வேறு
ஸோ அதால் வந்து நான் குளிசையை நிப்பாட்டி இருந்தேன். ஆனால் இப்போ குளிசை பாவிக்கிறேன். நான் குளிசை பாவிச்சா உண்மைக்குமே வந்து வயிறெல்லாம் சரியான எரிவாக இருக்கும். இப்போ கூட சரியான எரிவாக கிடக்கு.
தெரியுமா?
இரவில் மட்டும்தான் குளிசை போடுறேன் நான். உண்மைக்குமே வந்து சுகர் வருத்தக்கார் சரியான ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். உண்மைக்குமே வந்து அது ஒரு கொடுமையான வருத்தம்னு தான் சொல்லலாம். ஆசைப்பட்டதை சாப்பிட இயலாது, ஆசைப்பட்ட இடத்துக்கு போக இயலாது. ஸோ அவங்கள அதுகளை இதுகளை செய்ய ஒரு சரியான ஒரு கவலையாக இருக்கும், ஒரு ஏம்பளிப்பாக இருக்கும்.
அதை விட ஆக்களை மாற்றி போடும்.
உண்மைக்கும் தான். ஸோ என்ன வந்து பாருங்கள், என்ன
தம்பி வந்து கேட்ட வடிவு, தம்பி வந்து கேட்டார் உங்களை எங்கே ஏரியானு வசந்த காணியிலே கண்டனி உண்டு என்ன இப்படியும் சுகர் செய்யுமோண்டு கேட்டவர்.
கொஞ்சம் சத்தமாக கதைங்க என்ன அதுதான் பார்க்குறவங்க பார்க்குறவங்க எல்லாருமே அப்படி தான். ஸோ என்ன புதுசாக யாரும் கண்டா என்னடா ஏன் என்ன நடந்தது ஏன் இப்படி ஓ
ஓ அன்றைக்கும் அப்படித்தானே என்ன வயரிங்கார அண்ணா வீட்டை வந்தவர் வந்துட்டு என்ன இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கோ உடம்புல என்ன இப்படி கவலமாக பண்ணீங்க?
அதுதான்
என்ன வசந்த் அவ்வளவு உடம்பு குண்டாமல் இருந்த முந்தி அந்த வீடியோவில் எல்லாம் பார்த்துட்டு ஒரே கதை வசத்தான் இப்படி இப்படி சொக்கோடு
அதுதான். மற்றது ஜீன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு அளவாக இருந்தது. இப்போ ஜீன்ஸ் எல்லாம் இந்த கை உள்ளுக்க போய் வரும் அப்படி.
இப்போ வசந்த் ஷோர்ட்ஸ் எடுக்கணும்னா என்ன ஷோர்ட்ஸ் எடுக்க லாஸ்டிக் ஷோர்ட்ஸ் தான் கூட எடுக்கிறது.
முப்பத்தி ரெண்டு சைஸ் தான். ஸோ அப்படி உண்மைக்குமே வந்து சோறு வருத்தத்தை யாருமே வந்து சிம்பிளாக நினச்சிடாதீங்க. அது வந்து
இப்போ எத்தனை கிலோ நீங்கள் முதல்ல முதல்ல எத்தனை கிலோ இருந்த நீங்கள்?
எழுபத்தெட்டு கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ.
இப்போ எத்தனை கிலோ? ரெண்டு இயர்ஸ் அப்பா.
நான் முந்தி கடையில் இருக்க இருந்த நிலைக்கு வந்துட்டேன்.
அதுதான் குரடண்டு.
சரி, ஏதோ என்ன நடக்குன்னு சொல்லி ஒன்றுமே தெரியலை.
ஆனால் என்ன சுகருக்கு ஒரு வித்தியாசம் தெரியுமோ? நானும் எங்களுக்கும் தெரியாது சுகர் சுகர்ன்ட்டு. சில பேர் வந்து வீட்டை எங்களுக்கு எங்க இந்த வருத்தத்தை பற்றி தெரியாது. வீட்டை தேத்தனை கொடுத்தா சில பேர் வந்து குடிக்கிறீங்களே என்னண்டு சுகர் சீனி போட வேணாம் மருமாத்தாங்க கொண்டு கேட்பினா. அப்போ நான் சரி சரி ஏதோ இது. ஆனால் உங்களுக்கு அப்புறம் சுகர் வந்த அப்புறம் வந்து தெரியும் காலெல்லாம் தூம்பி ஒல்லியாக வருதுண்ணா.
உண்மைதான், ஒரு வித்தியாசமாக ஆட்களை கொண்டு போகுது.
ஓ
ஸோ என்னதான் படிவாக சாப்பிட்டாலும் கொண்டாலும் அது வந்து உள்ளால் உருக்கி கொண்டு போகிறோன்றது உண்மையான என்ன.
ஓ அதுதான் என்னண்டு
ஸோ அந்த சுவரன்னு சொன்னால் என்ன, அது வந்து ஒரு கிருமியும் கிருமியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னண்டு யாருக்கு அவ்வளோத்துல உருக்குது அப்படியே போட்டு பார்த்தீங்களா?
என்ன அதுதான்
என்ன மாதிரி இருந்து நீங்கள் இப்போ கொட்டா புள்ளே பார்வையெல்லாம் சுருங்கி சுருங்கி நல்லா சொல்லி சூம்பிட்டு
ஸோ அதுதான். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த அண்ணா வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பாவிக்கிற ஆளாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போய் ஒரு வறுமையான வீட்டு, உண்மையிலேயே வறுமையான ஆட்கள்தான்.
நாலாங்கிழமை குடும்பத்தை பாரு
ஸோ வறுமையான ஆட்கள் என்ன செய்கிறது, அந்த ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அவர் வேலைக்கு போயிட்டு வந்த கையோடு அவர் வந்து அந்த கல் வேண்டி குடிப்பாராம். அந்த சேரை வந்து இந்த கடையில் விற்கிற அந்த சாராயம் வண்டி குடிப்போம்.
போத்தல்வ
இப்போ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, அதுகள் வேண்டி குடிப்பாராம்.
கடையில் போத்தல் விற்கிறாங்க.
அதாவது வந்து ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போவாராம், ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போயிட்டு வந்து அதுகள் வேண்டி குடிப்பாருன்ற மாதிரிக்கு.
இனி அவ அந்த அவர் பாருங்க, அவர் சொல்லு கேட்காத அடியா இவ்வளோ பார்த்தீங்களா?
ஓ சொல்லிச்சுன்னா பெரிய பிள்ளை, ஒரு அளவான பிள்ளைகளும் இருக்கணும், படிக்கிற பிள்ளைகளும் இருக்கணும்.
படிக்கிற பிள்ளை இனி யாருக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்க போகுது?
அதுதான். ஸோ ஒரு நடுத்தர குடும்பத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுடைய குடும்ப வாழ்வு எந்த அளவுல பாதிப்படையும்.
இனி அவருக்கு தூக்கி பறிக்கணும்.
உண்மைக்குமே வந்து எனக்கு அதை நினச்சி தான் சரியான கவலை. என்னென்னு சொல்கிறது, யாருடைய துணையும் இல்லாமல் தான் ஒரு சொந்த காலில் நின்று உழைச்சவர் இனி வந்து யாருடைய உழைப்பை வந்து நம்பி தான் இருக்க போகிறார். ஸோ அவருடைய நாற்பத்தி ரெண்டு வயசில் இப்படியான ஒரு சம்பவம் நடந்துச்சு.
அது ஒரு
அவருடைய காலம் எங்கேயோ போக போகுது. அது வரைக்கும் யாரையோ நம்பி தான் இருக்க வேண்டிய கட்டாயம் வந்துட்டேன்.
கண்டிப்பாக
உண்மைக்குமே வந்து எனக்கு அப்படியான ஒரு நினைவு வந்தால் நான் ஹாஸ்பிட்டலில் சொல்லிடுவேன், எனக்கு ஊசியை போட்டு ஜா கொண்டு கொண்டு நான் கடைசி வந்தாலும் அதுக்காக நான் அப்படி வரப்போகிறேன்றது இல்லை, நான் அதில் இதாக இருப்பேன் என்று சொன்னால் அடிமைப்பட்டவர்கிட்டையும் வாழக்கூடாது. ஸோ எங்களால் யாருக்குமே வந்து எந்த ஒரு கரைச்சலும் வரக்கூடாதுன்றதை தான் நான் நினைப்பேன். ஸோ கோமாவுக்கு போனாலாச்சும் பரவாயில்லை, கொஞ்சம் காலம் நிம்மதியாக இருக்கலாம், ஒருத்தர் கரைச்சலும் இல்லாமல். ஆனால் இந்த கைகால் இழுத்துச்சுன்னு சொன்னால் அது வந்து சரியான ஒரு கொடுமை. அது நேற்று தான் நான் உணர்ந்தேன். நான் வந்து சுவர் ராணி என்று போட்டு நோமலாக இருந்தது.
அதெல்லாம் பார்த்து பயப்படினா சாப்ப வாயை பூட்டு போடலாம் தானே.
இனி போட்டு தான் போடணும். நீங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி சமைச்சு தந்தால் நானும் வந்து அதில் சாப்பிடுவேன் தானே.
ம் சமைச்சு தரலாம்.
என்ன
நேற்று முந்தின நாள் எத்தனை எள்ளுப்பா சாப்பிட்டு நீங்கள்?
முந்த நாள் முந்த நாள் மூன்று எழுப்பா.
இந்த மூன்று எள்ளுப்பா சாப்பிட்டது. எள்ளுப்பா வந்து உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்கள் அதை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன் சீனி உங்களுக்கு டாக்டர் என்ன சொன்னார்? நீங்கள் சாவு காலம் மட்டும் சீனி பாவிக்க வேணாமண்டு.
அப்போ நேற்று இரவு என்ன சாப்பிட்டது?
நேற்று என்ன சாப்பிடுங்க? சோறு, வெள்ளை சோறு.
என்ன சோறு?
அதுக்கு நானும் நான் கேட்டு தான் சமைச்சேன்.
இல்லை சோறு. ஓய்
கேட்டதுனா தானே எங்கள் அவங்க வெள்ளை சோறு தான், ரச்சிக்கறி காய்ச்சினா வெள்ளை சோறு காய்ச்சிறேன்.
நீங்கள் கொத்து வேணின்னு சாப்பிட சொன்னீங்க, நான் சொன்னேன் கொத்து வேண்டாமுண்டு.
அது நான் எனக்கு கொத்துக்கு சொன்னேன். நான் உங்களுக்கு சோறு தான் தானே,
சரி சரி சமாளிக்காதீங்க. அப்போ அப்போ எனக்கு என்ன சாப்பாடுன்னு இருந்த நீங்கள்?
நீங்கள் உங்களுக்கு சோறு கறி வச்சுனா தானே.
சோறு சாப்பிடக்கூடாதுல்ல, வெள்ளை சோறு இரவில்.
ஓ வெள்ளை சோறு சாப்பிடக்கூடாது. அந்த இனிப்பு வலை காட்டி ஓரளவு பரவாயில்ல தானே வாசம்.
அப்போ நேற்று இன்றைய காலம் என்ன சாப்பிட்டாங்க?
இந்த கிழமை கேட்போம்.
ஓகே நீங்கள் இல்லை. நான் நேற்றைக்கு பிறகு கொஞ்சம் கவனம் செலுத்தி இன்றைக்கு விடிய எழும்பி இடியப்பம் எல்லாம் வச்ச நீங்களே.
சரியா
ம்.
என்னதான் செய்து நன்மை வரப்போ இல்லை. நீங்கள் நீங்கள் உங்களோட பாட்டில் உங்களோட வாய்க்காட்டு பாட்டோட இருந்தால் காணும். அது
ஸோ அது வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் இருக்கின்றதை விட எங்களுக்கு ஒரு உறுதுணையாக ஒரு ஆள் இருக்கணும். ஸோ அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை வந்து எந்த நேரம் சொல்லிக்கொண்டே இருக்கணும்.
நீங்கள் சின்ன பிள்ளை இல்லை தானே வாசு?
அப்போ அம்மாக்கள் அப்படி நினைப்பினம் தானே.
ஆ நீங்கள் சின்ன பிள்ளை இல்லை தானே?
இப்போ அம்மாக்களுடைய வீட்டேன்னு சொல்லி போய்க்க அம்மாக்கள் அதை நினச்சி இதை நினச்சி பேசுவினோம், அதை செய்ய இதை செய்யன்னு சொல்கிறீனம்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையோ
என்னது அது அவன் இந்த கடமை சொல்லினான்.
அப்போ உங்களுக்கு கடமை இல்லையோ?
நீங்கள் எத்தனை நேரம் சொல்லியிருப்போம் வசந்த எள்ளுப்பா சின்ன அவங்கள்ட்ட சி எள்ளுப்பா சத்து சொல்லி போட்டு சாப்பிட இல்லையோ, எல்லாம் ஒரு கணக்கில் அம்சம் சொல்லலாம்.
அச்சா.
எங்கே வந்தால் சொல்லி கேட்குற முறையில் இருக்குது. நீங்கள் மட்டும் இப்போ நீங்கள் கொஞ்சம் திருந்தணும்.
ஆ
என்ன சொல்லுங்க, இப்போ நேரடியாக பார்த்துட்டு வந்துட்டீங்க தெரியும். அப்போ என்ன பயமாக இருக்குது? மனக்கட்டுப்பாடு வேணும் முதல் முக்கியம்.
எனக்கு கட்டுப்பாடு இருந்தாலும் கடை சாப்பாடுகளில் இறங்கக்கூடாது ஒரு காலம். அது தெரியும் தானே உங்களுக்கு? கடை சாப்பாடு தான் ஒரு சரி.
வாய் வாய் ரெண்டு ஒரு ஆள் சாட்டி கொண்டு இருப்போம்.
ஏன்னா உண்மை அந்த கடை சாப்பாடு உண்மைக்குமே வந்து கூடாது. இப்போ அந்த தம்பியாக்கள்லாம் உள்ளே இருந்த டைமில் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் கூடுதலாக கடை சாப்பாடு தான். நீங்களும் வீட்டில் இல்லை தானே பாவம்.
அது அது உண்மை கதை கூடுதலாக ம்
அப்போ அந்த டைம்ல கூடுதலாக கடை சாப்பாடு. அப்போ அந்த டைமில் என்ன கொஞ்சம் ஆக உருகி கொண்டு போகணுன்னு சொல்லலாம்.
வடிக்கும் அது கவலை.
ஸோ ஒரு உண்மைதான், அந்த சுவர்க்காரருக்கு கவலையும் ஒரு பக்கம் இருக்கக்கூடாது, யோசனை இருக்கக்கூடாது.
ஐயோ சுவர்காருக்கு கோபம் வரக்கூடவா?
ஆ ஆ
ம் அந்த ஒரு ஆளோட காய்க்கு கத்தணும்.
அப்போ என்ன
சுவர்காருக்கு வந்து கோபம் வர்றது சரியான கூடவா?
செய்ய?
ம்
அப்போ நாங்கள் என்னடா அவங்கள பற்றி கதைக்க வந்துட்டு சும்மா எங்களை பற்றி சும்மா கதைக்கிறோம்ன்ற மாதிரி நினைப்பீங்க.
இல்லை சொல் உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ஸோ உண்மைக்குமே வந்து அந்த சுகர் வருத்தக்காரர் சரியான அவதானமாக இருங்க. நாங்கள் வந்து ஆவாரம்பூ கிலோ கணக்கில் பண்ணியிருந்தானே என்ன ஆவாரம்பூ கிலோ கணக்கில் பண்ணியிருந்தா அப்போ நிறைய உறவுகள் சொல்லியிருந்துச்சோம், அந்த ஆவாரம்பூ குடிச்சு கொண்டு வந்தாலே குறையும்னு சொல்லி.
ம் குறையும்.
ஆனால் எனக்குன்னு சொன்னால் அது குறையிற மாதிரியே தெரியல, கூடுற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு நல்லா கூட நிற்கிது சுகர்.
ஓ, கண்ணில் தெரியுது போல உங்களுக்கு என்ன?
ம்
ம் ஆ மற்றது வந்து தம்பி வந்து கேட்டான்னுட்டு வசந்துக்கு தான் சுகருன்னு பார்த்தா உனக்கும் சுகர் வந்துட்டுதோ, நீங்களே என்ன வெளிஞ்சு கொண்டு வரீர்கள், என்ன நினச்சி கவலையோ?
நான் எப்போ தான் கூட மட்டும் சொல்லுங்க அப்போ.
பார்த்தீங்க, என்ன நினச்சி கவலைன்னு சொல்லுவான்னு பார்த்தேன். ம் ம் போய் சொல்லக்கூடாது என்ன, அதுதானே
அப்படி எல்லாமே பொய் சொல்ல எனக்கு ஒரு நாள் பொய் சொல்லக்கூடாது. கவலை இருந்தாலும் பசங்க அதுக்காக என்ன சாப்பிடாம இருக்கணும், சாப்பிட்றேன் தானே.
அதுதான்.
சரி என்ன செய்து தேட்டலாம் எல்லாம் சின்ன பிரச்சனை.
அதாவது வந்து முறையான கட்டுப்பாட்டில் இருந்தால் எல்லாத்தையும் முறியடிக்கலாம்.
ம் அதான் தம்பி என்ன உங்களுக்கு சொல்லிட்டு போனோம், தீட்டல் அரிசி சோறு வசந்துக்கானு காய்ச்சி கொடு, எக்ஸசைஸ் செய்ய சொல்லு, சண்டை பாட்டில் சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணி வடிவாக சாப்பிட்டு வந்தீங்களாண்டா
உண்மைதான். மருந்து மாத்திரையால் குணப்படுத்துகிறன்றதை விட சாப்பாட்டு கொண்டாலாம் உண்மைக்கும் வந்து குணப்படுத்தலாம்.
சாப்பாடு
எந்த ஒரு நோயும் உடம்பில் வரா வர இல்லாதபடிக்கு குணப்படுத்துகிறேன்னு சொன்னால் சாப்பாட்டு ரீதியாக தான் குணப்படுத்தலாம்.
எக்ஸசைஸ் செய்யணுமா
உண்மைக்குமே வந்து இந்த குளிசை போடுறதெல்லாம் சரியான ஒரு பயன்தான். ஸோ எனக்கு வந்து விருப்பமே இல்லை, விருப்பமே இல்லாத அந்த குளிசை போட்டு கொண்டிருக்கேன்னு சொல்கிறது.
ஒத்துமறையில்
அந்த குளிசையை பாவிக்க வலிக்கிட்டால் ஆயுசு ஃபுல்லாக பாவிக்கணுன்ற மாதிரிக்கு சொல்லி கொண்டிருக்கணும். ஸோ எல்லாருமே வந்து அதை வந்து ஒரு வித்தியாசமான நோய், ஒரு பயங்கர நோயாக பார்த்து கொண்டிருக்கணும்.
கண்டிப்பாக இன்னும் ஒன்று
ஆனால் நாங்கள் மட்டும்தான் இதை வந்து ஒரு விளையாட்டுத்தன்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கோம். ஸோ எங்களோட அம்மா வீட்டு பக்கம் எல்லாம் போனால் இதை குறித்தே இந்த நேரம் கதைப்பினோம், அந்த சாப்பாடு சாப்பிடாத, இந்த சாப்பாடு சாப்பிடாத, அதை அவிச்சு குடி, இதை அவிச்சு குடி என்று சொல்லி அதை குறித்தே காய்ச்சி கொண்டு இருப்பினோம். ஆனால் இங்கே நாங்கள் சின்ன பிள்ளையெல்லாம் ரெண்டு பேரும்
அதே எங்களுக்கு பேச தெரியாது.
தெரியாது தெரியாது
மற்றது மூட விட்டு வந்து எல்லாருக்கும் கூடுதலாக இருக்கல்லோ.
இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து கொஞ்சம் அதை ஒரு சீரியஸான வருத்தம் மாதிரி தான் பார்க்குறது.
அப்போ ம் சீரியஸான வருத்தம் தான், சிரிப்பு பெருசாகி போட்டோம் நாங்கள்.
நாங்கள்லாம் அந்த விளையாட்டுத்தனமாக சிரிப்பு பெருசாக ஆக்கி போட்டோம். ஸோ உண்மைக்குமே வந்து நிறைய நிறைய
இப்போ ஒழிப்பாங்க யாழ்ப்பாணம் போயிருக்கிறேன். ஆனாலுமே என்ன செய்கிற கொடுமை, சமைச்சு வச்சுட்டு தான் போவோம், சாப்பிட்டு தான் போவோம்.
வா வளைக்கிட்டு இருப்பா. நான் தான் சொன்னான் சமைச்சு சாப்பிட்டு போக மாட்டேன்.
பாவத்தை போய் சொல்கிறேன் அதை பற்றியோ
வா இப்போ வேண்டாலும் வளைக்கிட்டுருவா, வாங்க போக மாட்டேன் சொல்லி.
இல்லை. நான் தான் அப்புறம் பாவம்ன்ட்டு சொல்லி போட்டு குத்தரிசி சோறும் மரக்கறி கோவா கறி கோவா சுண்டல் முட்டை
என்னை விட ஆள்லாம் சின்ன பிள்ளை தானே. டின் மீன் கறியும் ம் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு தான் யாழ்ப்பாணம் போக போகிறோம் என்ன.
போகிறோம்.
ஸோ இதே மாதிரி தான் அன்றைக்கு நான் எங்களோட ஊருக்குள்ளே போயிருந்தேன். அதாவது அந்த ஊருக்குள்ளே நிறைய நாளைக்கு பிறகு போயிருந்தேன். ஊருக்குள்ளே கொஞ்சம் பக்கத்தில் அங்கால
இன்னொரு கதை தெரியுமா உங்களுக்கு? உண்மை கதை.
என்னது
எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு வெட்டு என் அப்பா இறந்துட்டார்.
சத்தமாக கதைங்க
நான் உங்களுக்கு சொல்லலையேண்டா, அவருக்கும் இப்படித்தான் சுகர் வருத்தத்தால் அவர் கொஞ்சம் வயசு இது கொஞ்சம் நல்லா கூடியதாண்டி காலில் ஒரு சின்ன புண் வந்ததான்.
செய்ய
ஓமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சரியாம்மா அந்த
அதே மாதிரி தான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்கோ. ஸோ இதை குறித்து நாங்கள் கதைக்கிறோம்னு சொல்லி யாரும் தவறாக நினைக்காதீங்க. எங்களோட சிந்தனையும் அப்படி தவறான சிந்தனை இல்லை. அவருக்கு கண்ணனாவது தெரியும் மைந்தினாவை
ஓ வைத்தியநாதன் தான் நல்ல உடம்பானார்.
என்னென்னு உங்களுக்கு தெரியும்?
தையல் கடை
தையல் கடை. நான் வந்து ஒரு கடையில் தையல் வேலை பழகிக்க என்னோட இருந்து தைச்சவர். ஸோ அவர் தான் வந்து எனக்கு உண்மைக்குமே வந்து வேலையெல்லாம் பழகி இருந்தவர். அப்போ நான் நிறைய காலமாக அங்காளி பக்கம் போகல. அவர் வந்து சின்ன ஒரு பெட்டி கடை ஒன்று வச்சுருக்கார். அப்போ தையல் வேலையை இப்போ விட்டு அந்த பெட்டி கடை தான் வச்சுருந்தார். அப்போ நான் வந்து ஒரு மூன்று மாத காலமாக அங்காளி பக்கம் போகல. நானும் வந்து கொழும்பில் நின்றான் போலக்கே நான் அந்த வெளிநாட்டு அலுவலர்னு சொல்லி கொழும்பில் நின்றான்.
அப்பைக்கா வெளிநாட்டில் ஒரு அப்போக்கு உங்களுக்கு சோறு இல்லை.
அப்போ அப்போக்கு எனக்கு சூழலாம் இல்லை. அப்போ நான் போகல. அப்போ மூணு மாதம் கழிஞ்சு அங்கே போனான். ஸோ அங்கே போயிட்டு அவன் கடையடியில் போய் ஜூஸ் விற்கிற வேலை. அப்போ அந்த ஜூஸ் வண்டி குடிப்போம்னு சொல்லி போட்டு போக கடை பூட்டி இருந்துச்சு. அப்போ கடை பூட்டி இருக்க என்னோட வந்த படியன்னு சொன்னான். தரிசனம் தெரியும் தானே, இன்னொரு வந்த படியன்னு சொன்னான்.
ம்
நான் கேட்டனே இந்த கடை மைந்தி நான் கடை பூட்டியிருக்குன்னு சொல்ல, மைந்தி நான் செத்துட்டார் தெரியாதுன்னு கேட்டான். நான் சொன்னேன் இல்லைடா ஏன் எப்போ செத்தாருன்னு சொல்லி கேட்க, இப்போ தான் ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் செத்தவர்ன்னு சொன்னான்.
அது நல்லா என்ன உடம்பா நாலு தான்
அப்போ ஏன் ஏன் என்னத்துக்கு செத்தேன்னு சொல்லி எனக்கு ஒரு பேரதிர்ச்சியாக போட்டுது. ஏன்டா அப்படி ஒரு இளமாள், ஒரு முப்பத்தொம்பது வயசு அப்படி தான் பெறும்.
ஒரு பிள்ளையும் இருக்கு பொம்பளை பிள்ளை சின்ன
என்ன ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை முப்பத்தொம்பது வயசு தான் பெறும். அப்போ அவர் எங்களோட தையல் கடையில் வேலை செய்யக்க அவருக்கு வந்து சுகர். ஸோ அவர் வந்து டீ எல்லாம் இனிப்பு போட்டு குடிக்க மாட்டார், இனிப்பான ஐட்டங்கள் ஒன்றுமே சாப்பிட மாட்டார். ஆனால் அந்த வேப்பன் மட்டும் விரும்பி சாப்பிடுவார். என்ன தெரியலை, வேப்பன் மட்டும் விரும்பி சாப்பிடுவார். அப்படி இருக்க நான் அப்போ கேட்டேன் ஏன் என்ன செத்தேன்னு சொல்ல, அவருக்கு சுகர் கூடி ஒரு கால் எடுத்ததாம். பிறகு அந்த பிறகும் சுகர் கூடி மற்ற காலும் எடுத்தது. அப்போ எடுத்த நிலைமையிலே ஆள் கொஞ்ச நாள் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அப்படியே செத்துட்டாருன்னு சொன்னோடனே எனக்கு சரியான ஒரு கவலையாக போயிட்டு. அப்போ எனக்கு தெரியா சுகரெல்லாம் இப்படியெல்லாம் செய்யுமென்று சொல்லி உண்மைக்குமே தெரியாது. அப்போ அப்படி சொன்ன உடனே எனக்கு சரியான ஒரு அதிர்ச்சி, அதாவது பயமும் பயமும் ஏற்பட்டு மனசில். ஏன்னு சொன்னால் எனக்கும் வந்து சுகர் இருக்குது, நானும் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் இருந்துட்டேன். அப்போ எனக்கு வந்து சின்ன வயசில் வந்துட்டு. ஸோ அவங்களுக்குண்டாலும் ஒரு வயசு கொஞ்சம் இதில் வந்தது. என்ன எனக்கு வந்து ஆக வந்து சின்ன வயசில் வந்தபடியாக இனி வந்து ஓ இனி வந்து கட்டாயம் நான் வந்து அந்த விஷயத்தில் சரியான ஒரு அவதானமாக இருப்பேன்.
சின்ன டாக்டராக தான் உங்களுக்கு இருத்தி சொன்னார்.
என்னென்னு சொன்னால்
அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஒரு ஒரு அண்ணா தெரிஞ்ச எங்கள் சொந்தக்கார அண்ணாவோட காய்ச்சனா அவங்களுக்கு வந்து சோறு வருத்தம்.
ம்
அப்போ அவர் வந்து நல்ல இப்போ வீட்டை வந்து எல்லாம் சாப்பாடு கொடுக்க வெள்ளை சாப்பாடுலாம் சாப்பிட்டு இருக்கா. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் உங்களுக்கு சுகர்ன்ற சொல்ல தான் ஒரு பானி ஒன்று குடிக்கிறேன் நானா. அந்த பானி வந்து இரவில் மட்டும்தான் நம்ம ஒரு மூடி குடிக்கிறதாம்.
ம்
சூப்பர் இது வசந்துக்கும் வாங்கி கொடு, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நாளைக்கு துறக்கும் அங்கே வர சொன்னவர் வாங்கி தரலாம் உங்களுக்கு ஆயுர்வேதமாக நல்ல பானியம்.
ஆயுர்வேதமோ? ஆ அப்போ நாளைக்கு போவோம் உடனே.
நாளை போவோம் உங்களுக்கு எப்படி என்றதுக்கு நாங்கள் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுவோம் என்ன.
கட்டாயம் நானும் வந்து இப்போ சுகர் செக் பண்ணி எனக்கு நாள் ஆகிட்டு கட்டாயம் நாளைக்கு அது சுகர் செக் பண்ணணும். ஏன்னு சொன்னால் குளிசை நான் பாவிக்கிறேன். அப்போ இனி வந்து சரியான ஒரு அவதானமாக இருக்க போகிறேன். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் இது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வருத்தம் உண்டு, விளையாட்டுத்தனமாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உண்மைக்கு வந்து அதை கேட்காம ஒரு விளையாட்டு புத்தியாக இருந்துட்டேன். நேற்றைய தினத்துக்கு பிறகு தான் அது அந்த முழு விளக்கமும் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதால் வந்து இனி வந்து சரியான ஒரு கண்ட்ரோலாக இருப்பேன். அதே மாதிரி தான் வெளியில் இப்போ வெயில் என்று சொன்னால் அப்படி ஒரு வெயில், வெயிலுக்கு என்று சொல்லி வெளியில் போனேன்னு சொன்னால் தண்ணி விட என்று சொன்னால் அப்படி தண்ணி விட நாக்கெல்லாம் வந்து வறண்டோ ஒட்டு அப்படியே முட்டுப்பட்டுரும்.
ம் ஓ மாதிரி நாக்கு வாயெல்லாம் வந்து வரலுது
அந்த முட்டுப்பட அப்படியே வெயிக்க ஒரு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் வெளியில் போனாலே.
மற்ற டக்கு டக்குன்னு கொஞ்சம் தலையை சுற்றுற மாதிரி வருது. நான் உங்களுக்கு
ஓ அப்போ த தண்ணியோடான் போகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். அதாவது வந்து நான் வெளியிலேன்னு சொல்லி வலிக்கிட்டா ஒரு தண்ணி போத்தல் ஒன்று கொண்டு போனால் தான் நல்ல. ஏன்னு சொன்னால் எனக்கு அந்த டக்குன்னு அந்த வாயில் வறண்டி தண்ணியல் விட கேட்கல. ஏதாவது ஒரு கடையில் போய் நின்று தண்ணி வேண்ட போய்க்க இது ஜூஸுகளை கண்டோன்னு ஒரு கடுமாறி அதை வேண்டி குடிக்கணுமென்ற மாதிரிக்கு அதை வேண்டி டக்குன்னு குடிக்கிறேன்.
கடுமை.
தண்ணியை குடிக்கிற நேரம் அதை வேண்டி குடிக்கிறேன்.
இன்னும் எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்கன்னு ஒரு நாளைக்கு கடவுளோ ராவும் அப்படித்தான்.
இரவுல நான் நித்திரையே கொள்வது இல்லை. எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு கிளம்பி தண்ணி குடிப்பேன், பாத்ரூம் போவேன்.
என்ன சத்தம் கேட்குதுண்டாப்பா கிச்சனு கட்டி பார்க்குறேன்னு வந்து தண்ணி ரப்பி கொண்டிருக்கிறீங்க.
அதுதான் என்ன செய்கிறது, அப்படியா போயிட்டுது.
ஒரு ஆனால் உங்களுக்கு அந்த சுவரண்டங்களை தெரியாக்க முன்னம் சரியான தண்ணி விடா இவ்வளோ சாமான் சாமான் தண்ணி விடாக்க நான் என்ன நினைச்சேன் உங்களுக்கு பேய் அடிச்சிட்டு அப்படி தான் நினைச்சது.
தண்ணி விட அப்படிதான் நானும் நினைச்சேன் பேக்கு.
சத்தி எங்களுக்கு தெரியான சுவருக்கு எல்லாம் இப்படியெல்லாம் செய்யுமோண்டு அவ்வளோ வசம் தண்ணி தண்ணியாக குடிக்கும்.
ம்
அப்போ நாங்கள் என்ன நினைச்சேன்னா கொஞ்சம் வசந்த் இப்படி தண்ணி குடிக்குதா வசந்த் சொல்லுமே எனக்கு இப்படி தண்ணி விடாய்க்குது. நம்ம எங்களுக்கு தெரியாது சுகராலான ஆளுக்கு இப்படி தண்ணி விடாய்க்குது அது மெலிஞ்சது ஒன்றுமே தெரியாது. அப்போ நான் நினச்சிக்க நினச்சேன்னா பேய் என்ன அடிச்சிட்டோம் சொல்கிறது அந்த பேய் அடிச்சா தண்ணி விடாய்க்கும் நித்திரையில் வராது.
ஓ மற்றது வந்து உண்மை உண்மைக்குமே வந்து நான் நாக உடைஞ்சதுக்கான காரணம் அந்த என்னென்னு சொல்லி எனக்கு சுகர் வந்து கன நாளைக்கு முதலே வந்துட்டு அதை வந்து நான் கவனிக்காமல் கண்ட சாப்பாடுன்னு சாப்பிட்டபடியாக தான் நாக என்னோட நான் வாட்டினது.
வந்துட்டு கவனிக்கல. ம் அந்த
ஸோ அதாவது வந்து நான் மெலிஞ்சு போய் நல்லா உடைஞ்சு போன அப்புறம் தான் நாங்கள் வந்து செக் பண்ணாங்க.
அவங்க யாரால் செக் பண்ணாங்களா அது ஒன்று லண்டன் அம்மாலாம் செக் பண்ணினேன்.
செக் அதுவும் ஓ அம்மாவாலாம் செக் பண்ண வேண்டிய நிலை வந்து செக் பண்ணாலாம் இப்போ ஓரளவு கட்டுப்பாடாக இருக்கிறோம். இல்லாட்டி நான் இதை ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு போட்டு கண்டதையும் சாப்பிட்டு கொண்டு இருந்திருப்பேன்.
கட்டுப்பா கண்ட சாப்பிட்டு இல்லாட்டி பேய் அடிச்சிட்டு சும்மா அங்கே இங்கே போயிருப்போம்.
என்ன பேய் அடிச்சுட்டு ரெண்டாச்சும் அடித்து கொண்டு இருந்திருப்போம். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு வந்து இப்படி சுகர் வந்ததால் உங்களுக்கு எதுவும் கவலை அப்படி இப்படி எதுவும் இருக்கே இல்லையான்னு?
அவர் என்ன அப்படி சொல்கிறீங்க?
இது எங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை, கவலை இருக்குன்னு தானே. அது கவலைப்பட்டோன்னு செய்யல அவசரம் நாங்கள்லாம் அதுக்கு இதே என்ன செய்கிறது?
ஒன்றும் செய்யலை, அது உண்மைதான்.
இது வந்து உங்கள் சொல்லப்போனால் எங்களோட குடும்பத்துக்கு இல்லை, உங்களுக்கு பரம்பரை போல இருக்கு.
ஆனால் எங்களோட அம்மாவுக்கு இல்லை, அப்பாவுக்கு இல்லை, அப்பான்ற அப்பாவுக்கு இல்லை, அம்மான்ற அம்மாவுக்கு, அப்படி யாருக்குமே இல்லை.
அப்பாவுக்கு இல்லை, உங்களுக்கு
ஸோ எங்களோட சகோதரருக்கு தான் இது வந்திருக்கு. ஸோ ஆனால் அது சொல்லுவாங்க என்னென்னா அந்த பரம்பரை வருத்தம்னு சொல்லி.
அக்காவுக்கும் அண்ணாக்கும் இருக்கு.
ஆனால் எங்களோட அம்மா அப்பா யாருக்குமே இல்லை.
எங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க, கேப்பினம் உடனே.
ஓ, பரம்பரை வருத்தம் மட்டும் கேப்பினம்.
ஓ உடனே கேப்பினம்.
அப்படி அதே மாதிரி தானே இப்போ உங்களோட அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது.
ஓ அதான் எல்லாரும் கேட்டது இல்லை அப்பாவுக்கு அந்த அடைப்பு.
இது வந்து பரம்பரை வருத்தம் மட்டும் கேட்டால் இல்லை இல்லை.
இனி எங்களுக்கு வருதோ தெரியா, அதான் நினைச்சேன்.
அப்படி தான் சில சில இனித்தான் அது பரம்பரையாக மாறப்போகுது தெரியல. கடவுளை வாயால் அப்படி அறிக்கையிடக்கூடாது. ஸோ எல்லாமே வந்து ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டிருக்கோம் தானே. ஸோ அவர் எல்லாத்தையும் வந்து குணப்படுத்துவார். நாங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருந்தால் சரி.
நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும் கொண்டு.
உண்மைக்குமே வந்து நேற்று நடந்த அந்த சம்பவம் வந்து பெரிய அளவில் மனசுக்கு கவலையை ஏற்படுத்தினது.
உண்மைதான். எனக்கு பார்க்க தெரிஞ்சது அது வந்து அந்தந்த வருத்தக்காரருக்கு தான் அது அதில் போய் பார்த்தது. இதாண்டினா தெரியுமே தெரியும். நேற்று வந்து மோமே சரியில்லை வந்த இதாண்டினாலும்.
அதான் வீடியோ எடுக்க கூட விருப்பம் இல்லாமல் அப்படியே வந்து படுத்திருந்தேன்.
ஓ உண்மைதான். நான் கேட்டு நம்ம அந்த அப்போ வாங்க இனி எடுப்போம்னு சொல்லி, இல்லை நான் வரையில இன்றைக்கு போடாம விடுவோம்னு சொல்லி போட்டு பேசாமல் ஓ சோஃபாவில் அப்படியே படுத்துட்டு
ஓகே, அப்போ நாங்களும் வந்து நிறைய நேரம் காய்ச்சி கொண்டிருக்கிறோம் போலே இருக்கு. அப்போ வீடியோவை நாங்கள் முடிக்க போகிறோம். ஸோ அந்த குடும்பத்துக்கு வந்து உண்மைக்குமே வந்து எங்களுடைய ஆழ்ந்த அவங்கள நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா ஸோ அதாவது வந்து இனி என்ன நடக்க போதோ தெரியல. கடவுள் கூடிய சீக்கிரமாக அவருக்கு வந்து நல்ல ஒரு சுகத்தை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுள்கிட்ட கட்டாயம் பிரார்த்தனை செய்வோம். அதே மாதிரிக்கு அவரும் வந்து அந்த குடியல் அதுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு உண்மைக்குமே வந்து குடும்பத்தை நேசிச்சிருந்தார்னு சொன்னால் அவரும் வந்து இந்த நோயிலேருந்து கொஞ்சம் தப்பிக்கொள்ளலாம்.
இனி குடிக்க மாட்டேன்.
அதாவது வந்து அந்த போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து இனிப்பில் தான் செய்கிறதாமே.
ம்
அப்போ அதுகள் வந்து கட்டாயம் பாவிக்கக்கூடாது. இனிப்புகள் என்று சொன்னால் தெரியாது, அது வந்து மேலும் மேலும் அந்த வருத்தத்துக்கு தீங்கை தான் விளைவிக்கும். அதில் வந்து அந்த பகுதிகளுக்கு யாருமே போகாதீங்க. ஸோ நான் வந்து நேற்று பார்த்து உணர்ந்த அளவில் இதை வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தி கிடக்கு. ஸோ சுகர் வருத்தத்தோடு இருக்கிறவங்க சரியான ஒரு கட்டுப்பாட்டோடு இருங்க. உண்மைக்கு வந்து வெளியில் போய் தண்ணி போத்தலோடு போங்க. தண்ணி போத்தலோடு போனீங்கன்னு சொன்னால் வேறு சிந்தனைகள் ஒன்றும் வராது.
அனுபவம் தான் அதிசிறந்த ஆசானானது.
அதுகள் வண்டி குடிக்கணும் இதுகள் வண்டி குடிக்கணும்னு சொல்லி ஒரு சிந்தனை வராது. ஸோ அதெல்லாம் இந்த விஷயத்தை இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்திருக்கலாம். ஓகே, அப்போ நாங்களும் வந்து நீ சமைச்சு சாப்பிட்டு போட்டு யாழ்ப்பாணம் நோக்கி போக போகிறோம். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது ஒருத்தர் வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.
பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஏன் அழுகுறீங்க?
ஆ உங்க அளவு
ஏன் அழுகுறீங்க?
கவலை தானே. முடியுங்க பார்த்தா வீடியோ நல்லா நடிப்பீங்க.
ஏன் அழுகுறீங்க? கண்ணை துடைங்க.
ஆ.
ஓகே, அப்போ இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.